அவர்கள் திருவீழிமிழலைக்கு எழுந்தருளினார். அப்போது மழை இல்லாமல் பஞ்சம், மக்கள் பசியினால வாடு. சமுதாய தொண்டு செய்கின்ற ஞானசம்பந்த சுவாமிகள் தினந்தோறும் படிக்காசு வாங்கி பறை அலைந்து இருபோதும் வடவாய்த்தோடு சாப்பாடு. திருமறை காட்டிலே அந்த கதவு அடைக்க பாடினார். அப்பர் திறக்க பாடினார், இவர் அடைக்க பாடினார். அங்கேதான் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் பாண்டி நாட்டுக்கு எழுந்தருள வேண்டும் என்று திருமுகம் அனுப்பினார். பெருமானே, நீங்கள் போவது நல்லதல்ல என்று அப்பர் பெருமான் தடுத்தார். அவர் ரொம்ப சிரமப்பட்டவர். சிவபெருமான் இருக்க என்ன குறை, வேயுரு தோழி பங்கன் என்ற கோளறு பதிகம் பாடி அப்பர் பெருமானதை விடைபெற்று கொண்டு பாண்டி நாட்டுக்கு எழுந்தருளினார். அங்கே மங்கையர்க்கரசியார் வந்து தொழுது கண்ணீர் சொரிந்து நின்றார். அப்போதான் மங்கையர்க்கு அரசி வளவர் கோன் பாவை வரிவளைக்கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவு. மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சிறப்பித்து பாடி. தீக்கனவு கண்ட ஜெயினர்கள் அபிச்சார ஓமம் செய்து தீயை மடத்துக்கு அனுப்பினார்கள். அந்த தீ வரவில்லை. ஆதி மந்திரம் அஞ்செழுத்து ஓதுவார் நோக்கும் மாதிரத்தினும் மற்ற மந்திர விதி வருமோ? நடு இரவிலே அவர்கள் வந்து மடத்திலே தீ வைத்தார்கள். குடியிருக்கிற இடத்தில் பையவே சென்று பாண்டியருக்கு ஆகவே என்றார். அந்த வெப்பு போய் அவனை தாக்கிவிட்டு வெப்பு நோயினாலே வேதனை அடைகின்றார். ஜெயின முனிவர் அத்தி நாத்தி அத்தி நாத்தி என்று மந்திரம் ஜெபிக்க ஜெபிக்க நோய் அதிகமாகி ஒரு சேட்டு வீடு தீப்பிடிச்சிடுச்சு. என்னடான்னா, எஜமா நம்ம வீடு எரியுது, குழாயில தண்ணி வரலன்னு 4 டின் நெய் வச்சிருக்கிற நெய்யை விட்டு நெருப்பணை, நெய்யை விட்டா நெருப்பணைப்பது. இந்த மந்திரத்தாலே வெப்பு நோய் தீரவில்லை. பாண்டிமாதேவி ஞானசம்பந்தர் எழுந்தருளினார், இந்த நோய் தீரும். அப்ப ஞானசம்பந்தருக்கு 7 வயது. ஞானத்தின் திருவுருவை நான் மறையின் தனித்துணையை வானத்தில் மிசையன்றி மண்ணில் வருமதி கொழுந்தை. அந்த பெருமானை அரண்மனைக்கு எழுந்துள்ள புரிந்தார்கள். கோயிலில் இருந்து திருநீறு கொண்டு வந்து மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. தந்திரம், தந்திரம்னா ஆகமம். தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவருவாய் உமைப்பங்கன் திருவாலவாயான் திருநீரே. பாண்டியனுடைய வெப்பு நோய் நீங்கி ஜைன முனிவர்கள் அனல்வாதம் பண்ணார்கள், புனல்வாதம் பண்ணார். ஞானசம்பந்தர் எழுதிய வாழ்க அந்தணர் என்ற திருப்பாசுரம் எதிரேறி சென்று தாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி 8000 சமணர்களும் கழுவேறினர். வேந்தனும் ஓங்குக என்றபடினாலே பாண்டியனுடைய கூன் விலகி நின்ற சீர் நெடுமாறனாக ஆனார். பாண்டி நாட்டில் உள்ள 14 ஸ்தலங்களையும் தரிசித்து சைவ சமயத்தை அங்கே நிலைநாட்டி திரும்பவும் சுவாமிகள் சோழ நாட்டுக்கு எழுந்தருளுகின்றார்கள். பௌத்தர்கள் வாதத்துக்கு வந்தார்கள். சுவாமிகளுடைய தாய் மாமன் சம்பந்த சரணாலயர் சொல்ல இடி விழுந்து அந்த புத்த நந்தி மாண்டு போனார். இவ்வாறு திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அவருடைய அவதார நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டு சோழ நாட்டில் உள்ள ஸ்தலங்களெல்லாம் தரிசித்து தொண்டை நாட்டுக்கு எழுந்தருளுகிறார்.